சென்னை meyar priyaவால் udhayanithi sekarbabuவுக்கு இடையே வெடித்த கடும் மோதல். வணக்கம் நண்பர்களே. திமுகவுக்குள் udhayanithi வந்த பிறகு எல்லாமே தலைகீழாக மாறி வருகிறது. குறிப்பாக மு க ஸ்டாலினின் கட்டுப்பாட்டில் இருந்த அமைச்சர்கள் எல்லாம் தற்போது udhayanithi கட்டுப்பாட்டுக்கு மாறிக்கொண்டிருக்கிறார்கள். அதாவது udhayanithi ஜால்ரா போட்டால்தான் இனிமேல் திமுகவில் தங்களால் நீடிக்க முடியும் என்ற நிலை அமைச்சர்களுக்கு ஏற்பட்டுள்ளது. அதோடு தனது கட்டுப்பாட்டுக்குள் வராமல் தன்னிச்சையாக எந்த அமைச்சர்கள் செயல்பட்டாலும் அவர்களை udhayanithi ஸ்டாலின் எச்சரிக்கவும் தொடங்கியிருக்கிறார். இந்த நிலையில்தான் சென்னை meyar priya விவகாரத்தில் துணை முதலமைச்சர் udhayanithi-க்கும் அறநிலையத்துறை அமைச்சர் sekarbabuவுக்கும் இடையே மோதல் நடைபெற்றுள்ளது. இந்த மோதலுக்கு என்ன காரணம் என்றால், சென்னை meyar priya தான் மேயர் ஆனதிலிருந்தே அமைச்சர் sekarbabuவின் கட்டுப்பாட்டில் தான் இருந்தார். ஆனால் udhayanithi எப்போது துணை முதலமைச்சர் ஆனாரோ அப்போதே அவரது கட்டுப்பாட்டை விட்டு வெளியேறி udhayanithi கட்டுப்பாட்டுக்கு போய்விட்டார். கடந்த ஒரு வருடமாக udhayanithi என்ன சொல்கிறாரோ அதைத்தான் அவர் செய்து கொண்டிருக்கிறார். இதன் காரணமாக திமுகவில் sekarbabu உள்ளிட்ட எந்த அமைச்சர்களையும் அவர் மதிப்பதே இல்லை. இந்த நிலையில்தான் udhayanithi ஸ்டாலினை meyar priya அடிக்கடி சந்தித்து வரும் தகவலை அறிந்த அமைச்சர் sekarbabu அது குறித்து மோப்பம் பிடித்திருக்கிறார். அப்போதுதான் வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் தனது ஆதரவாளருக்கு கொடுக்க தான் திட்டமிட்டுள்ள தொகுதியை udhayanithi மூலம் தன் பக்கம் இழுப்பதற்கு meyar priya திட்டமிட்டு வருவது தெரிய வந்திருக்கிறது. இதனால் கடும் அதிர்ச்சி அடைந்த அமைச்சர் sekarbabu meyar priyaவை கடுமையாக திட்டியுள்ளார். அதோடு எனக்கு தெரியாமல் நீ எப்படி udhayanithi சந்திப்பாய்? உனக்கு யார் அதற்கு அனுமதி கொடுத்தது? என்னிடம் அனுமதி வாங்காமல் அவரை நேரடியாக சந்திக்கும் அளவுக்கு திமுகவில் பெரியாளாகி விட்டாயா என்று கடுமையாக பேசியிருக்கிறார் sekarbabu. இதனால் அவருக்கும் meyar priyaவுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இந்த விவகாரத்தை அடுத்த நாளே udhayanithi சந்தித்தும் கூறியுள்ளார் meyar priya. இதனால் உடனடியாக sekarbabuவை தனது அறைக்கு வர வைத்த udhayanithi ஸ்டாலின், பிரியா இந்த சென்னை மாநகரத்தின் மேயர், அவர் என்னை சந்திப்பதற்கு எப்போது வேண்டுமானாலும் வரலாம், அவருக்கு முழு அதிகாரம் உள்ளது. அதனால் நீங்களெல்லாம் பிரியாவுக்கு தடை போட முடியாது. அதோடு meyar priyaவை அடுத்த சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட வைத்து அதன் பிறகு அவரை அமைச்சராக்கவும் திட்டமிட்டு இருக்கிறேன். அதனால் இனிமேல் meyar priyaவிடம் மரியாதை இல்லாமல் பேசுவதை விட்டுவிடுங்கள். அவரும் உங்களை போன்று திமுகவில் ஒரு முக்கியமான தலைவர் என்பதை மறந்துவிட வேண்டாம் என்று அமைச்சர் sekarbabuவிடம் கோபத்தில் கொந்தளித்திருக்கிறார் udhayanithi. இப்படி தனது ஆதரவாளருக்கு கொடுக்க வேண்டிய தொகுதியை meyar priyaவுக்கு கொடுக்க திட்டமிட்டிருக்கும் udhayanithi தன்னை விட பிரியாவுக்கே முக்கியத்துவம் கொடுத்து பேசியதை கேட்டு கடும் அதிர்ச்சி அடைந்த அமைச்சர் sekarbabu திமுகவின் முக்கிய சீனியர்களிடத்தில் நடந்த விவகாரத்தை சொல்லி புலம்பி தள்ளி வருகிறார். அந்த அளவுக்கு தற்போது சென்னை meyar priya udhayanithi ஸ்டாலினுக்கு நெருக்கமானவர் ஆகிவிட்டார். அடுத்த செய்தி.
மு க ஸ்டாலினுக்கு அதிர்ச்சி கொடுக்க போகும் ஆளுநர் ரவி. துணை ஜனாதிபதி ஜக்தீப் தன்கர் தலைமையில் தமிழ்நாட்டில் நடக்கப் போகும் அதிரடி சம்பவம். தமிழ்நாடு சட்டசபையில் நிறைவேற்றி அனுப்பப்பட்ட பத்து மசோதாக்களுக்கு ஆளுநர் ரவி ஒப்புதல் கொடுக்கவில்லை என்று திமுக அரசு உச்சநீதிமன்றத்தில் தொடுத்த வழக்கு திமுகவுக்கு சாதகமாக அமைந்தது. அதோடு ஆளுநரின் வேந்தர் பொறுப்பை முதலமைச்சரே ஏற்றுக்கொள்ளலாம் என்றும் தீர்ப்பளிக்கப்பட்டது. இதன் காரணமாக ஏப்ரல் பதினொன்றாம் தேதி பல்கலைக்கழகத்தின் துணை வேந்தர்கள் கூட்டத்தை நடத்தி தமிழக அரசின் கொள்கைகளை செயல்படுத்த வேண்டும் என்று மு க ஸ்டாலின் கேட்டுக்கொண்டார். இந்த நேரத்தில் தற்போது தமிழக ஆளுநர் ரவி வருகிற இருபத்தைந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு ஆகிய தேதிகளில் பல்கலைக்கழக துணைவேந்தர்களின் மூன்று நாள் மாநாடு நடத்துவதற்கு திட்டமிட்டு உள்ளார். இந்த மாநாடு நீலகிரியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டில் துணை ஜனாதிபதி ஜெகதீப் தங்கர் பங்கேற்க உள்ளார். இப்படி ஒரு செய்தி வெளியாகியிருப்பது திமுக வட்டாரத்திற்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. மசோதா விவகாரத்தில் ஜனாதிபதிக்கு கெடு விதித்த உச்சநீதிமன்றத்திற்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து வந்தார் துணை ஜனாதிபதி ஜெகதீப் தங்கர். அவரது விமர்சனம் நீதிபதிகள் வட்டாரத்தை அதிரவிட்டிருக்கிறது. இந்த நேரத்தில் தமிழக ஆளுநர் ரவியும் டெல்லி சென்றவர் துணை ஜனாதிபதியை சந்தித்து பேசினார். இந்த நிலையில்தான் தற்போது நீலகிரியில் ஆளுநர் நடத்தும் துணை வேந்தர்கள் மாநாட்டில் துணை ஜனாதிபதி பங்கேற்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இதை தடுக்க முடியாமல் திமுக தரப்பு தடுமாறிக்கொண்டு வருகிறது. குறிப்பாக ஆளுநர் ரவி மத்திய அரசின் இந்த தீர்ப்புக்கு எதிராக குரல் கொடுத்து வரும் துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கரையே இந்த நிகழ்ச்சிக்கு அழைத்து வருவதுதான் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அப்படியென்றால் இதன் பின்னணியில் இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்முவும் இருக்கிறாரா என்ற சந்தேகமும் எழுந்திருக்கிறது. அதோடு உச்ச நீதிமன்றம் ஜனாதிபதிக்கே கெடு விதித்ததால் இதன் பின்னணியில் வேறு ஏதோ திட்டம் உள்ளது. தமிழக அரசுக்கு புதிய நெருக்கடி ஏற்படுத்த இவர்கள் திட்டமிட்டு வருகிறார்கள் என்று திமுக தரப்பில் கலவரத்தில் இருப்பதோடு இந்த விவகாரத்தை எப்படி டீல் பண்ணுவது என்பது குறித்த ஆலோசனையில் ஈடுபட்டு வருவதாகவும் அறிவாலய வட்டார தகவல் தெரிவிக்கிறது. அடுத்த செய்தி, திமுக கூட்டணிக்குள் பாமக வருகிறதா? கொந்தளிக்கும் thirumavalava, மு க ஸ்டாலின் போடும் திட்டம் என்ன? தமிழக அரசியலை பொறுத்தவரை பாட்டாளி மக்கள் கட்சியானது தங்களுக்கென்று பெரிய அளவில் கொள்கை இருப்பதாக சொல்லிக் கொண்டால் எந்த கட்சி தங்களுக்கு அதிகமான சீட்டுகள் தருவார்களோ அங்கு சென்று விடுவார்கள். அப்படித்தான் கடந்த மக்களவைத் தேர்தலில் பாஜக கூட்டணியில் இடம்பெற்றிருந்தார்கள். இந்த நிலையில் அடுத்தபடியாக திமுக கூட்டணிக்கு செல்ல திட்டமிட்டு வருகிறார்கள். இதன் காரணமாக திமுக கூட்டணிக்குள் சலசலப்பு ஏற்பட தொடங்கியிருக்கிறது. குறிப்பாக விடுதலை சிறுத்தை கட்சியும் பாட்டாளி மக்கள் கட்சியும் எப்போதுமே எதிரும் புதிருமாக இருக்கக்கூடிய கட்சிகள். அதன் காரணமாகவே திமுக கூட்டணிக்குள் டாக்டர் ramadoss இன் பாட்டாளி மக்கள் கட்சி வரப்போகிறது என்றதும் thirumavalava சலசலப்பை ஏற்படுத்த தொடங்கியிருக்கிறார். பாமக இருக்கும் கூட்டணியில் நாங்கள் இருக்க மாட்டோம் என்று வெளிப்படையாக சொல்லும் அவர் இப்போது டாக்டர் ramadoss மு க ஸ்டாலினுக்கு தூதுவிட்டு வரும் செய்தி அறிந்து அப்படி ஒரு நிலை ஏற்பட்டால் கூட்டணியை மாற்றிவிட வேண்டியதுதான் என்ற முடிவுக்கு வந்திருக்கிறார். இதுகுறித்து தனது நிலைப்பாட்டை வெளிப்படுத்த இன்று ஒரு வீடியோ வெளியிட்டுள்ளார் thirumavalava. அந்த வீடியோவில், நாங்கள் திமுகவை மட்டுமே நம்பி இருப்பது போன்று சிலர் கருத்து வெளியிடுகிறார்கள். எங்களை பொறுத்தவரை கொள்கை கோட்பாடுகளுக்கு உடன்பட்டால் மட்டுமே அந்த கூட்டணியில் இருப்போம். யாருக்கும் நாங்கள் அடிமை இல்லை. அதோடு சில கட்சிகளைப் போன்று கூடுதல் தொகுதி கொடுத்தால் அந்த கூட்டத்துக்கு செல்லும் பழக்கமும் எங்களுக்கு இல்லை. அப்படிப்பட்ட சுயநலமான ஆட்சி அல்ல விசிகா என்று ஒரு வீடியோ வெளியிட்டுள்ளார் thirumavalava. திரைமறைவில் மு க ஸ்டாலினும் dr ramadoss உம் கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்கியதால் தனது எதிர்ப்பை இப்படி அவர் பதிவு செய்துள்ளார். இதன் காரணமாக திமுக கூட்டணியிலிருந்து விடுதலை சிறுத்தை கட்சி எப்போது வேண்டுமானாலும் வெளியேறலாம் என்ற நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நேரத்தில் ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு மு க ஸ்டாலின் அளித்த பேட்டியில், திமுக கூட்டணியிலிருந்து விசிகா வெளியேறும், பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளே வரும் என்று ஒரு செய்தி வெளியாகி வருகிறதே என்று கேட்கப்பட்ட கேள்விக்கு, திமுக கூட்டணி என்பது இப்போது வரை உறுதியாக இருந்து வருகிறது. அதிமுக பாஜக கூட்டணியை எங்களது கூட்டணி இரண்டு முறை தோல்வியடைய செய்திருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலும் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று கூறியுள்ளார் மு க ஸ்டாலின். இப்படி அவர் சொன்னாலும் திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகளுக்கு பெரிதாக வாக்கு வங்கி இல்லாததால் இந்த முறை அதிமுக பாஜக கூட்டணியை எதிர்கொள்வது கடினமாகிவிடும் என்பதால் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள பாட்டாளி மக்கள் கட்சியை அங்கிருந்து வெளியே இழுத்துவிட வேண்டும் என்று மு க ஸ்டாலின் படுதீவிரம் காட்டி வருவதாக சொல்லப்படுகிறது. மேலும் திமுக கூட்டணிக்கு செல்ல அன்புமணி ramadoss முட்டுக்கட்டையாக இருப்பதனால்தான் சமீபத்தில் அவரது தலைவர் பதவியை கூட dr ramadoss பறித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த அளவிற்கு திரைமறைவில் பாட்டாளி மக்கள் கட்சியை எப்படியாவது திமுக கூட்டணிக்கு கொண்டு வந்துவிட வேண்டும் என்று மு க ஸ்டாலின் படுதீவிரம் காட்டி வருகிறாராம். அதன் காரணமாகவே அப்படி திமுக கூட்டணிக்குள் பாமக வந்தால் நாங்கள் வெளியேறி விடுவோம் என்று விடுதலை சிறுத்தை கட்சி தயாராகி கொண்டிருக்கிறது. ஆனால் மு க ஸ்டாலினோ இருவரையும் சமாதானப்படுத்தி திமுக கூட்டணியிலேயே வைத்துக் கொள்ள வேண்டும் என்று முயற்சித்து வருவதாகவும் கூறுகிறார்கள்.
நண்பர்களே, meyar priyaவினால் துணை முதலமைச்சர் udhayanithi ஸ்டாலினுக்கும் அமைச்சர் sekarbabuக்கும் இடையே வெடித்த மோதல். பத்து மசோதாக்களுக்கு உச்சநீதிமன்றம் ஒப்புதல் கொடுத்துவிட்ட நிலையில் நாம் தான் பல்கலைக்கழக வேந்தர் என்று மு க ஸ்டாலின் நினைத்துக் கொண்டிருக்க, தற்போது தமிழக ஆளுநர் ரவியோ மூன்று நாட்கள் நீலகிரியில் துணைவேந்தர்கள் மாநாடு நடத்துவதோடு அதில் கலந்து கொள்ள துணை ஜனாதிபதிக்கு அழைப்பு விடுத்திருப்பது மற்றும் திமுக கூட்டணிக்குள் பாட்டாளி மக்கள் கட்சி இழுக்க மு க ஸ்டாலின் திட்டமிட்டு வருவதை அடுத்து அந்த கூட்டணியை விட்டு வெளியேற thirumavalava தயாராகி வருவது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.